அந்த மந்திரங்களையே உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். பகல் பொழுதிலே உறங்கிவிடக்கூடாது. அப்படியே அம்பாளை உள்ள அழிச்சுண்டு வந்து உட்காத்தி வச்சு ஆவாகனம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ஆனால் பித்தளை சொம்பு போல அந்த மாதிரி ஒரு தாமர சொம்பு மாதிரி இருக்குன்னு சொன்னா அதிலே சுண்ணாம்பினை முழுமையாக தடவி வைத்து அதிலே கலசத்திலே நீர் ஊற்றி, ஒரு சில பேர் அரிசியை கூட ஊற்றி வச்சுப்பா, அரிசியை கொட்டி வச்சு அதில் அலங்காரங்களை எல்லாம் செய்து தயாராக வைத்து கொள்ள வேண்டும். அந்த மாலை பொழுதிலே 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அந்த நேரத்தில் தான் அம்பாளை வீட்டு வாசலிலிருந்து உள்ளே அழைக்க வேண்டும் அப்படின்னே சொல்றார். வரலட்சுமி விரதத்தினுடைய சிறப்புகள் என்ன, அந்த விரதத்தினை எப்படி மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பெண்களை பொறுத்தவரை இந்த ஒரு வருடத்திலே வரக்கூடிய நிறைய விரதங்கள் பூஜைகள் என்பதெல்லாம் உண்டு. அதிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மிகவும் சிறப்பம்சம் மிக்கிய விரதமாகவே இந்த varalakshmi vratham என்பது பார்க்கப்படுகிறது. இந்த பெயரிலேயே இருக்கிறது அல்லவா, வரமகாலட்சுமின்னு சொல்றார். நாம் கேட்கின்ற வரங்களையெல்லாம் அள்ளித் தருகின்ற வகையிலே அந்த varalakshmi தாயானவள் நம்முடைய இல்லம் நோக்கி வரக்கூடிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. அந்த தாயார் varalakshmi தாயாரே நம்முடைய இல்லம் நோக்கி வருவதால் தான் எப்படி தெரியுமா இந்த நோன்பினை வைத்திருப்பார்கள். வாசலிலேயே அந்த அம்பிகையை அலங்கரித்து வைத்து வீட்டு வாசலிலிருந்து அந்த லக்ஷ்மி தாயே எங்கள் இல்லத்திற்குள் எழுந்தருள்வாய் என்ற பொருள் புரிந்த பாடலை பாடித்தான் உள்ளே அம்பிகையே அழைத்து கொண்டு வருவார்கள் தெரியுமா. அம்பாளை அழிச்சுண்டு வந்தாச்சா அப்படின்னு தான் கேட்பாளே தவிர அம்பாள் அங்கே ஆவாகனம் பண்ணியாச்சான்னு கேட்க மாட்டா. ஆக அந்த இயற்கையாகவே அன்னையானவள் அந்த நேரத்திலே நாம் பிரார்த்தனை செய்தாலே போதும் தானாகவே வந்து விடுகிறாள். அது மட்டும் எப்படி வரலட்சுமியாக கேட்கின்ற வரங்களையெல்லாம் அள்ளித் தருகின்ற வகையிலே அவள் நம்முடைய இல்லத்தினை நோக்கி எழுந்தருளுகிறாள் அப்படிங்கிறது தான் இந்த நோன்பினுடைய தாத்பரியம். எப்படி சார் இதை மேற்கொள்ளணும்னு சொன்னா, 2 நாளைக்கு முன்னாடியே எல்லாம் சுத்தம்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவா. வீடு முழுக்க எப்படி பொங்கலுக்கு சுத்தம் பண்றாளோ அந்த மாதிரி எல்லாவற்றையும் நன்றாக சுத்தப்படுத்தி வைத்து விட்டு முதல் நாளே எல்லா விதமான அலங்காரங்களையும் செய்து வச்சிருப்பா. இப்பெல்லாம் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த காலை பொழுதிலேயே அம்பிகையை உள்ள அழைச்சிட்டு வந்து உட்காத்தி வச்சு இந்த பூஜைகளெல்லாம் பண்ணிடுறா. முறையாக, அதாவது இது ஒரு சாந்திரமான சம்பிரதாயத்தினுடைய அடிப்படையிலே அனுசரிக்கப்படுகிறது என்பதால் இந்த varalakshmi தேவியை எப்பொழுது உள்ள அழைக்கணும்னு சொல்றதுன்னு சொன்னா, கோதூளி லக்னம் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது மாலை பொழுதிலே பசுமாடு மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு திரும்ப வருகிறதல்லவா, பசுமாடு மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு திரும்ப வரக்கூடிய அந்த மாலை பொழுதிலே 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அந்த நேரத்துல தான் அம்பாளை வீட்டு வாசலிலிருந்து உள்ளே அழைக்க வேண்டும் அப்படின்னே சொல்றார். இதை முத நாளே அழைச்சி வச்சிடணும்னு சொல்ல, அன்றைக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்குத்தான் என்றைய தினம் பௌர்ணமி என்பது வருகிறதோ அந்த பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதிக்கு முன்னதாக வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை நாளில்தான் varalakshmi vratham என்பதை மேற்கொள்வார்கள். ஆக பௌர்ணமியும் அந்த வெள்ளிக்கிழமையும் ஒரு சில நேரங்களில் ஒன்றாகவே வந்துவிடும். அந்த நாள் அந்த வெள்ளிக்கிழமையிலே வச்சுப்போம். அப்படித்தான் இந்த வருஷமும் வந்திருக்கு. அதே மாதிரி அந்த பௌர்ணமி நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நிலவு என்பதும் தோன்றிக் கொண்டிருக்கும். அதே நேரத்திலே பசுமாடு மேய்ச்சலுக்கு சென்று திரும்ப வரும். அந்த நேரத்திலே தாயாரை உள்ளே அழைக்க வேண்டும். அதுவரை காலையிலிருந்து என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த மண்டபங்களை அலங்கரித்து வைத்து வாழை கண்ணு அப்படிங்கிறத வித்துன்னு இருப்பா தெரியுமா? இன்னைக்கு தான் வாழைக்கண்ணுலாம் நம்ம நிறைய பார்க்கலாம். அந்த வாழை கன்றுகளை வாங்கி கொண்டு வந்து அந்த மண்டபத்திலே அலங்காரமாக கட்டி வைக்க வேண்டும். மாவிலை தோரணங்களை கட்டி வைக்க வேண்டும். பின்னாலே அந்த சுவற்றிலே அந்த varalakshmi தாயாரினுடைய படத்தினை வரைந்து வைத்திருக்க வேண்டும். அந்த சொம்புல பார்த்தோம்னா சொம்போ அல்லது கலசமோ, வெள்ளி கலசமாக வெள்ளி சொம்பாக இருந்தால் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே வச்சிடலாம். ஆனால் பித்தளை சொம்பு போல அந்த மாதிரி ஒரு தாமரை சொம்பு மாதிரி இருக்குன்னு சொன்னா அதிலே சுண்ணாம்பினை முழுமையாக தடவி வைத்து அதிலே கலசத்திலே நீர் ஊற்றி, ஒரு சில பேர் அரிசியை கூட ஊற்றி வச்சுப்பா, அரிசியை கொட்டி வச்சு அதில் அலங்காரங்களை எல்லாம் செய்து தயாராக வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு அந்த வஸ்திரங்கள் எல்லாம் சாத்தி எல்லாத்தையும் ரெடியாக வச்சுண்டு காலையிலிருந்து என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த பெண்கள் மடியோடு இருந்து அதற்கு தேவையான நெய்வேத்தியங்களை எல்லாவற்றையும் செய்து தயார் நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். காலையிலிருந்தே மாலை வரை என்ன பண்ணணும்னு சொன்னா அம்பாளினுடைய நினைவாகவே இருக்க வேண்டும். அம்பிகைக்கு என்ன மந்திரங்களை தெரியுமோ அந்த மந்திரங்களையே உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். பகல் பொழுதிலே உறங்கிவிடக்கூடாது. அப்படியே அம்பாளை உள்ள அழிச்சுண்டு வந்து உட்காத்தி வச்சு ஆவாகனம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அந்த varalakshmi விரதத்தினுடைய சங்கல்பத்திலேயே சொல்லி இருப்பார்கள். என்ன மாதிரி தீர்க்க சௌமாங்கல்ய அபிவிருத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லி தீர்க்க சுமங்கலி யோகம் என்பது கிடைக்கிறது, சத் சந்தான பிராப்தி என்பது கிடைக்கிறது, நல்ல குழந்தைகளாக இருப்பார்கள் சொல்றது, நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். ஏற்கனவே குழந்தைகள் பிறந்திருந்தாலும் அவர்கள் நல்ல குணங்களோடு சொரூப சுகுணாநேக அப்படின்லாம் சொல்லுவா. நல்ல ரூபத்துடன் நல்ல குணத்துடன் நல்ல குழந்தைகளாக வளர்ந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து என்ன கேட்பா, என்னுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்படிதானே அந்த தாயார், அதாவது இந்த குடும்ப தலைவியினுடைய ஆசை என்பது அப்படித்தானே இருக்கும். இந்த varalakshmi விரதத்தை பொறுத்தவரை நிறைய மருமகள்கள் இருந்தால் கூட எல்லா மருமகள்களும் ஒன்றாக இணைந்து அந்த மாமியாரினுடைய தலைமையில தான் இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள் தெரியுமா? அந்த குடும்ப தலைவியானவள் எப்படி பிரார்த்தனை வச்சுப்பா, என்னுடைய குழந்தைகள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை முன்வைத்து இந்த varalakshmi விரதத்தினை மேற்கொள்வார்கள். இதன் மூலமாக அந்த குடும்பமே வளர்ச்சி உறுகிறது அப்படிங்கிறது தான் அதற்கான பலனாக அமைகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.